வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் என்ன?
ராஜபாண்டி.
ராஜபாண்டி. இது என்ன பண்றீங்க?
டாட்டு குத்துறது பச்சை.
டாட்டூ குத்துறீங்க.
ஆமாம்
டாட்டூனா என்னென்னவெல்லாம் பண்ணுவீங்க? இப்ப இங்க இருக்கிற படங்கள்லாம் கூட பண்ணுவீங்களா?
ஆமாம், எல்லா படம் பண்ணுவோம்.
எல்லா படமும் பண்ணுவீங்க. வேற எந்த தலைவர் படம், சாமி படம், முருகன் வேலு, சிவன் படம்
எல்லா படம் பண்ணுவோம். சாமி படம், முருகன் வேலு, சிவன் படம், அதெல்லாம் பண்ணுவோம். நேம் டாட்டூஸ் எல்லாம் பண்ணுவோம்.
எல்லாம் பண்ணுவீங்க. சரி, ஒரு இதுக்கு எவ்வளவு?
ஒரு லெட்டர் வந்து 50 ரூபா. அது சைஸை பொறுத்து வரும்.
ஓ, ஒரு லெட்டரு 50 ரூபா சைஸை பொறுத்து.
சைஸை பொறுத்து வரும்.
சரி, எவ்வளவு பேருக்கு இது வரைக்கும் பண்ணியிருப்பீங்க உங்களுக்கு தெரியும்?
கொஞ்சம் பட்சம் ஒரு 1000 1500 பேர் பண்ணுவோம்.
1500 பேருக்கு பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரி, இப்போ நீங்க எந்த ஊரு?
நம்ம சொந்த ஊர் மதுரை.
சொந்த ஊரு மதுரை.
சொந்த ஊர் மதுரை.
அங்கிருந்து பல ஊர்களுக்கு போவீங்க, தொழில் பார்ப்பீங்க.
பல ஊருக்கு தொழில் பார்ப்போம் நாங்கள்.
தொழில்லாம் என்னென்ன எல்லாம் பண்ணுவீங்க?
ஊசி பாசி வியாபாரம், பச்சை குத்துற வியாபாரம், அது வியாபாரம்.
ஊசி பாசி வியாபாரம், பச்சை குத்துறது. மற்றவங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆகுறாங்கல்ல, ஏன் நம்மளும் ஆகணும்னு தோணலையா?
அது எங்கள் ஆளுங்க
சார், படித்தா என்ன வேலை வரப்போகுது சார்?
படிச்சா எல்லா வேலையும் வருமே.
எல்லா வேலை இருக்குது சார்.
ஆமா,
திரும்ப எங்களுக்கு இது போதும் சார்.
எங்களுக்கு வந்து
இது போதும்னு நினைக்கிறீங்களா?
சார், மாதம்
அதை சொல்லுங்க முத.
போதும் அது நம்மளுக்கு.
10,000 ரூபா சம்பளம். மாதம் 10,000 ரூபா தருவாங்க, 50,000 தருவாங்க.
ஆமா, ஏன் 1 லட்சம் தர்றாங்க, 1 கோடி தர்றாங்க.
இதே போதும் சார் எங்களுக்கு.
சுந்தர் பிச்சையெல்லாம் 2000 கோடி வாங்குறாரு.
அவ்வளோ வேணாம் சார் எங்களுக்கு.
அதெல்லாம் வேணும். வந்து நீங்க எவ்வளவு நாள் ஆகுது?
நாங்கள் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது.
ஓ, இங்க வந்து 2 வருஷம் ஆகுது.
ஆமாம்,
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
மணப்பட்டி ஆஞ்சநேயர் கோவில்.
ஓ, அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில். இங்க எதுக்கு மக்கள் வர்றாங்க அதிகமா?
சாமி கும்பிட்றதுக்கு, தவசம் பண்ணுறது.
சரி, அந்த வர்ற மக்கள்ல நீங்க அதிகமா குத்தி விட்டது இளைஞர்களுக்கா இல்ல பெரியவங்களா?
பெரியவங்க, இளைஞருங்க எல்லா பேரும் வந்து குத்துவாங்க.
எல்லாருமே இது பண்றாங்க.
எல்லா பேரும் வந்து குத்துவாங்க.
பெண்கள் இது பண்றாங்களா?
பெண்களும் வந்து குத்துவாங்க. நேம் டாட்டூஸு.
கேட்ட காசை கொடுக்குறாங்களா? கொடுக்காம கூட இருப்பாங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கரெக்டாக கொடுப்பாங்க.
வம்பு பண்ணுவாங்களா?
இல்லை இல்லை, கரெக்டாக கொடுப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக.
கரெக்டா கொடுக்குறாங்க. இதுல இருந்தே பழகிட்டதா இடையில பழகிட்டதா?
சிறு வயதுலேருந்து எங்கள் தாத்தா முப்பாட்டிலேருந்தே வந்து
சிறு வயதுல இருந்தே. ஓ, அவங்கள வேற மாதிரி குத்துவாங்கல்ல, கை ஊசி மோட்டர்ல.
அது வந்து கை ஊசி குத்துறது. இது நாங்கள் வந்து கரண்ட் மோட்ரு குத்துவோம்.
ஓ, அதுக்கு இந்த டாக்டர் இருக்கு. இது யாரோ கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, நீங்க கண்டுபிடிக்க முடியுமா?
இது நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் வெளிநாட்டில்
வெளிநாட்டுல ஏன் நம்ம கண்டுபிடிக்க முடியாது? நம்மளும் படிச்சு நம்மளும் யோசிச்சா நம்மளும் இது பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாம்.
அவர்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தானே.
கண்டிப்பாக பண்ணலாம்.
எங்க இருந்து வானத்துல எல்லாம் குதிச்சு வரல இல்ல. சரி, இப்ப நீ படிக்கல, ஆனா வருங்காலத்துல உன் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறியா?
படிக்கலாம்.
பாருங்க எப்படி காரு, ஆடி கார்ல இருந்து என்ன பெரிய பெரிய கார்ல வர்றாங்க, பெரிய பெரிய மாளிகையில எல்லாம் இருக்காங்க இல்லையா? அரசியல்வாதியா வர்றாங்க. ஏன் நம்ம வரக்கூடாது? நம்மளும் படிச்சு வரலாம்ல.
வரலாம் வரலாம் கண்டிப்பாக.
இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நரிக்குறவர்களே படிச்சு வேலைக்கு போயிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
எங்கள் சொந்தக்காரங்க தான், சொந்தக்காரங்க ராஜபாண்டி.
வெரி குட். சொந்தக்காரங்க. ஓ, பேர் என்ன?
பாண்டி.
ராஜபாண்டி. ராஜபாண்டி தான் இன்னைக்கு வந்து வீடியோல வர்றாரு. சரியா? தமிழ் தேர் பாருங்க, எல்லாருக்கும் பரப்புங்க.
சரி,
நன்றி. நீங்களும் ஜெயிக்கணும், உங்க பரம்பரையே பெரிய ஆளா வரணும். அடுத்து உங்க இளைய தலைமுறை வந்து அவர்கள் படிச்சு அவங்க உயர் அதிகாரியா வரணும்.
கண்டிப்பாக.